இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிறப்போ தமிழ்நாடு மட்டும் ஏன் ஏற்றுக்க மாட்டேங்குது? அதை ஏற்றுக்கிட்டா தான் நாங்கள் வந்து நிதி கொடுப்போம் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொல்கிறாரு. இது தடித்தனம் அப்படின்னு முதலமைச்சர் தொடங்கி எல்லாருமே விமர்சிக்கிறாங்க. இன்னொரு சைடு வந்து ஏன் ஏழைகள் வந்து மூன்றாவது மொழியை கற்றுக்கக்கூடாதா, இந்தியை கற்றுக்கூடாதா, பணக்காரங்க மட்டும் தான் கற்றுக்கணுமா, திமுகவோட முதல் குடும்பம் நடத்துகிற பள்ளிகள்லாம் இருக்கே அப்படின்னு பாஜக விமர்சிக்குது. எப்படி பார்க்குறது?
அடிப்படையில் இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கிடுச்சு, தமிழ்நாடு ஏற்றுக்கல அப்படின்னு இருக்குல்ல, அது ஏதோ தனித்து விடப்படுற மாதிரி ஒரு ஃபீலை அவங்க கிரியேட் பண்ண முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அது தனித்துவம். இந்தியாவில் எல்லா மாநிலமும் பிஜேபி ஏற்றுக்கிட்டாங்க, தமிழ்நாடு ஏற்றுக்காம தான் இருக்குது. அதனால தமிழ்நாடு கெட்டா போயிடுச்சு. நம்ம பார்க்க வேண்டியது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாநிலங்களுடைய வளர்ச்சி என்னவா இருக்குது, கல்வி விகிதம் என்னவா இருக்குது, அவங்களுடைய செயல்பாடு என்னவா இருக்குது, ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாட்டினுடைய செயல்பாடு என்னவா இருக்குது. இதுதான் புதிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்லையாங்கிறது தான் பிரைமரி டிபேட். தேவை இல்லைங்கிறது தமிழ்நாட்டுடைய ஆர்குமெண்ட். இது வந்து இன்னைக்கு வைக்கல. ராஜீவ்காந்தி காலத்தில், அதற்கு முன்னால் வந்து இந்திரா காந்தி காலத்தில், நேரு காலத்தில், கோத்தாரி கல்வி கமிஷனில் ஆரம்பித்து எல்லா கல்வி கமிஷனையும் தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக தமிழ்நாடு நிராகரித்திருக்கிறது. இது இன்னைக்கு நேத்தி கிடையாது. இந்தியா வந்து ஒரு நாடாக உருவான காலத்திலிருந்து இந்திய விடுதலைக்கு பிறகு அமைக்கப்பட்ட எந்த கல்விக்குழுவையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டதில்லை. தமிழ்நாடு என்று தனக்குன்னு ஒரு தனியான கல்விக் கொள்கையை வகுத்து தான் இதுவரைக்கும் செயல்பட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ முன்னே முந்தைய கல்விக் கொள்கையை நிராகரித்ததற்கும் இன்னைக்கும் ஒரே ஒரு அடிப்படை வித்தியாசம் தான். அன்னைக்கு நிராகரிக்கிற போது அது அந்த மாநிலத்தின் உரிமைன்னு பார்வை வந்து அரசாங்கங்களுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அப்படியெல்லாம் விட முடியாது, நான் வந்து உன் கழுத்தை நெரிப்பேன், நிதியை கொடுக்க மாட்டேன், இந்த ப்ராஜெக்டை நிறுத்துவேன், அந்த ப்ராஜெக்டை நிறுத்துவேன், நீ இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு நெருக்கடி உருவாக்கக்கூடியவர்களாக மாறி இருக்கிறார்கள்.